Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான். நாளைக்கு மேட்ச் இருக்குல்ல, மும்பை இந்தியன்ஸ் வர்சஸ் ராஜஸ்தான் ராயல்ஸ். அதை பற்றின ப்ரிவியூ, அப்சர்வேஷன், என்னோட ப்ரெடிக்ஷன், உங்கள் ஒப்பீனியன் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறோம். ரைட், ராஜஸ்தான் ராயல் ஆறு வின்னு, ஒரே ஒரு தோல்வி தான். ஆஃப் ஆஃப் the tournament முடிஞ்சு போச்சு. அந்த ஒரு மேட்ச் தோத்தது குஜராத்துக்கிட்ட தோத்தாங்க ராஜஸ்தான் ராயல். பாக்கி எல்லாத்தையும் ஜெயிச்சிட்டே வந்தாங்க கண்டினியூஸாக. நம்பர் ஒன்ல இருக்காங்க. மும்பை இந்தியன்ஸ் மூணு வின்னு, சிக்ஸ்த் பொசிஷன். உங்களுக்கு தெரியும், ஸ்டார்டிங் நாலு மேட்ச் லைனாக தோத்தாங்க. பட் ஒன் டீம் லைனாக தோத்துட்டு திருப்பி பவுன்ஸ் பேக் பண்ணணும்னா அது மும்பை இந்தியன்ஸ் மட்டும்தான். Time and again they proved. கடந்த கால ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா பவுன்ஸ் பேக் பண்ணி டீமை கொண்டு வந்திருக்காரு. இந்த வாட்டி ஹார்திக் பாண்டியால கொண்டு வர முடியுமா பார்க்கணும். இந்த நாலு நடக்க போகிற மேட்ச் வந்து பிக் வின், ஹியூஜ் மார்ஜினில் ஜெயிச்சா மும்பை இந்தியன்ஸ் சொல்கிறேன். ஓகே, ஹியூஜ் மார்ஜினில் நம்பர் தேர்ட் பொசிஷன் கூட போக முடியும் ரன் ரேட்டில். ஏன்னா நிறைய பேர் எட்டு பாயிண்டில் லாக் இருக்காங்க, சென்னைக்கு மேலே கூட போக முடியும். But that we have to wait and see. Bottom of the டேபிள்லேருந்து இப்போ சிக்ஸ் பொசிஷன் வந்தது பெரிய விஷயம் தான். ரைட், இப்போ ரீசெண்டாக பஞ்சாப் கிங்ஸ்க்கு எதிர் ஒம்பது ரனில் ஜெயிச்சு ஜெயிச்சுட்டு வந்திருக்காங்க மும்பை. அவே வின் அது. ஸ்பெஷலி சூரியகுமார் யாதவ் அடிச்சிட்டாரு செவன்ட்டி எயிட். பும்ரா அண்ட் ஜெரால்ட் ஆளுக்கு மூணு மூணு விக்கெட் எடுத்தாங்க. Nothing sweeter than win. ஆமாம், வெற்றி தான் எல்லாத்துக்கும் முக்கியம். அது ஜெயிச்சதுனால கொஞ்சம் ஸ்பிரிட் ஹையாக இருக்குது. அண்ட் ஓவர்சீஸ் நான் முதலே சொல்கிற மாதிரி தான், டிம் டேவிட் உட்கார வைங்க, டுவெண்ட்டி தேர்ட்டி ஃபார்ட்டிலாம் வேலைக்கு ஆகாது. பக்கா பேட்ஸ்மேன் போகணும். Brevis, Gerald, Shepherd, Nabi and Brevis is my call. ஏற்கனவே ஒரு மேட்ச் இந்த டோர்னமெண்ட் விளையாட்டாங்க மும்பை and Rajasthan. Mumbai one twenty five for nine. அதுக்கு மேலே அடிக்க ராஜஸ்தான் ராயல் ஆறு விக்கெட்டில் ஜெயிச்சிட்டாங்க. அதுவும் வெங்கடேஷ் ஸ்டேடியம் பாம்பேல நடந்தது அது. ஸோ ஆல்ரெடி ஒரு மேட்ச் உங்கள்கிட்ட ஜெயிச்சிருக்காங்க. ஸ்பெஷலி உங்கள் போலிங் டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல, super. Trent Boult, Nandre Burger, left arm fast bowler. நேற்று பார்த்தீங்கன்னா நட்ராஜன் நாலு விக்கெட்டு. அதை பற்றி தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க. So left arm fast bowler, they're very good bowler. Trent Boult three for twenty two, Nandre Burger two for thirty two. அந்த மேட்சில் இந்த மும்பை தோத்தது சொல்கிறேன். சாஹல் வேறு மூணு விக்கெட். ஸ்பின்னர்ஸ் இன்னும் leg spinners might be expensive, but they are wicket takers, மறக்கவே முடியாது. பிளென்டி ஆஃப் போலிங் ஆப்ஷன் இருக்கு ராஜஸ்தான். ட்ரெண்ட் போல்ட்டு, பர்ஜர், ஆவேஷ் கான், குல்தீப் சென், இன்னும் லோக்கல் டேலண்ட் ஃபாஸ்ட் பவுலர் சொல்கிறேன். இந்தியன் டேலண்ட்டு ஆவேஷ் கான் அண்ட் குல்தீப் சென் இருக்காங்க. இங்கே மும்பைக்கு என்ன பிரச்சனை, ஹார்திக் பாண்டியா தானே ஒரு கம்ப்ளீட் போலராக நினைக்கிறது தான் பெரிய பிரச்சனை இங்கே. போலர்ஸ் வென் டோர்னமெண்ட் நீ இவங்க வந்து அஞ்சு கம்ப்ளீட் போலராக போகிறதே இல்லையா, நாலரை போலர் தான் போகிறாங்க. பாதி போலர் தான் ஹார்திக் பாண்டியா. சில பேருக்கு பிடிக்கலன்னா காரணத்தோட சொல்லுங்க. நீங்கள் நடந்தெல்லாம் பாருங்க, அவர் ஒரு போலராக நினச்சிட்டு வந்து ரன் இஷ்டத்துக்கு கொடுக்கறது ஏன்னா அதனால கம்ப்ளீட் டீமே போகல. நாலரை போலர் தான் என்ன கேட்டிங்கன்னா. They need Akash மத்வால கம்ப்ளீட்டாக ஆஸ் அ போலராக விளையாட வைங்க நீங்கள். Spinner as it is weak அவங்களது. ஸ்பின்னர் டிபார்ட்மெண்ட் வெரி ஸ்ரேயஸ் கோபால்லாம் பத்து பன்னெண்டு வருஷம் விளையாடிட்டு இருக்காரு. பியூஷ் சாவ்லா இன்னும் ரொம்ப மேட்சஸாக விளையாடல. பட் வேற இங்கே பாருங்க, அஸ்வின் and Chahal any day match winner. Current ஃபார்மில் பா பார்த்துருப்பேன், நான் சொல்ல வேண்டாம். அஸ்வின்லாம் கிளாஸ் அப்பார்ட். என்ன மாதிரி பிச்சிலையும் போடுவார் சாஹல்லாம். ஸோ ரெண்டு டீமுக்கு ஒரு பெரிய மேஜர் டிஃப்ரென்ஸ்னால் அது போலிங் டிபார்ட்மெண்ட் தான். பேட்டிங் ஹெவி ரெண்டு பேருமே, ரோஹித் சர்மா ஆகட்டும், இஷான் கிஷன், சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா, ஹார்திக் பாண்டியா, you know அப்புறம் உங்களுக்கு பிரேவிஸ், ஷெப்பர்ட், நபி, இவங்க எல்லாமே எட்டு பேரும் பேட்ஸ்மேன் பேட்டிங் பண்ண முடியும். அங்கேயும் அப்படிதான் ஜஸ்வாலு, பட்லரு, சஞ்சு சாம்சன், ரயான் பராக் கன்சிஸ்டண்டாக ஸ்கோர் பண்ணிட்டு இருக்காரு. ஹெட்மேர், ரவான் பவால், குட்டி ரசல் அவர், துருவ் ஜுரேல், அது இல்லாமல் அஸ்வின் can also bat. அவங்ககிட்ட பேட்டிங் ஹெவி. இப்போ ஜோஸ் பட்லர் ஹண்ட்ரட் செவன் அடிச்சுட்டு வந்திருக்காரு. தோத்த மேட்ச் ஜெயிக்க வச்சார் கே கே எதிராக டூ டுவெண்ட்டி த்ரீ சேஸ் பண்ண உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் couple of days back you know and Jos பட்லரோட score அது ஆறு சிக்ஸ் நூற்றி எழுபத்தெட்டு ஸ்ட்ரைக் ரேட்டில் சேஸ் பண்ணுறதுல ஹண்ட்ரட் அடிக்கிறாங்களே, அதுதான் இன்னும் மனசில் எப்போதுமே நிற்கும். வின்னிங் சேஸில் ரோஹித் சர்மா சேஸ் பண்ணும்போது தோத்துட்டாங்க, அது சிஎஸ்கே உங்களுக்கு தெரியும். பட் ஸ்பின் டிபார்ட்மெண்ட்டில் they are very you know top class spinners இருக்காங்க ராஜஸ்தான் ராயல்கிட்ட. மும்பை ஸ்பின் வீக், ஃபாஸ்ட் bowling கூட okay. Bumrah very good bowler any day, பதிமூணு விக்கெட் எடுத்திருக்காரு. ஜெரால்டோ பன்னெண்டு விக்கெட் எடுத்திருக்காரு. இப்போ நிறைய ரன்ஸ் கொடுத்துட்றாரு. லீக் ஆகிடுது, வேகமாக போடுறேன் வேகமாக போகிறேன்னு வேவாடாக போட்டுறாரு. கடைசி ரெண்டு ஓவர் போடுறத ஸ்லாக் ஓவர்ஸில் எட்ஜ் ஆகி போயிடுது, இல்லை கனெக்ட் ஆகிடுது, ஃபுல் டஸ் ஆகிடுது, ஏதாவது ஒன்று ஆகிடுது. I think Akash Madhwal should play completely fast bowling சொல்கிறேன் உங்களுக்கு. அண்ட் ஷெப்பர்டை கூட நடுவில் நிறைய யூஸ் பண்ணணும், நபியை நிறைய யூஸ் பண்ணோம். டியூ வரும்னு நினச்சிட்டு ஹோல்லாம் பண்ணக்கூடாது, மோயின் அலி ஹோல் பண்ண மாதிரி சரி டியூ வரும்னு ஸ்டார்டிங்கில் கொடுத்துருங்க. அப்போ ஃபர்ஸ்ட் ரெண்டு மூணு ஓவர் நபி போடலாம். அவங்க ஏதாவது ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் பண்ணியிருப்பாரு போலாடுலாம் உட்காந்துக்கிட்டு, அது நம்ம பார்ப்போம். Hardik versus Sanju Samson. Sanju is a very very shrewd captain. எல்லாத்தோட அவங்க கோச்சிங் டீ ஒருத்தர் உட்காந்துருக்காரு, சங்ககாரா, எல்லாம் தெரியும். அவர் பத்து நாள் கழிச்சு நடக்கிற மேட்ச் இன்றைக்கி பிளான் பண்ணிட்டு இருப்பார். அதனால தான் நம்பர் ஒன்ல இருக்காங்க, ஆறு வின்னு. இங்கே மாதிரி ஏகப்பட்ட கோச் இருக்கனாலே அது ஒரு குழப்பம். டெண்டுல்கர் ஒன்று சொல்லுவார், பவுச்சர் ஒன்று சொல்லுவார், பொலாடு ஒன்று சொல்லுவார். You know it is going to be tough ask for Mumbai Indians. But Rohit Sharma on given day, Rohit Sharma, Suryakumar Yadav தான் பேட்டிங்கில் டிபெண்டிங். பும்ரா இங்கே எல்லாருமே ஒன் ஆஃப்டர் another பே மேட்ச் பண்ண ட்ரெண்ட் போல்ட்டு, அஸ்வின், சாஹல், ஆவேஷ் கான், குல்தீப் சென், இந்த அஞ்சு. தேவைப்பட்ட குட்டி ரசல் அவரு போலிங் போடுவார், ரவான் பவால் போடுவார், ரயான் பராகும் போலிங் போடுவார். Very good option. Hetmyer வேறு இருக்கார் உங்களை ஹிட் பண்ணுறதுக்கு. நாலு இது வரைக்கும் ஹெட் டு ஹெட் பார்த்தீங்கன்னா இருபத்தொம்பது மேட்ச் இருக்காங்க ரெண்டு பேரும். மும்பை பதினஞ்சு, ராஜஸ்தான் ராயல் பதிமூணு. So nothing, not a huge difference, neck and neck தான் போயிட்டுருக்கு. பிச்சை பற்றி கேட்பீங்க. சவாய் மான்சிங் ஸ்டேடியம் இங்கே பேட்டிங்க்கு ரொம்ப நல்லா இருக்கும். Fast bowling, ball will come on to the bat. நினைக்கிற நினைக்கிற மாதிரி கவர் டிரைவ் ஆகட்டும், பாயிண்டில் ஸ்கொயர் கட் பண்ணுறதாகட்டும், டிரைவ் பண்ணுறதாகட்டும், ஆன் ட்ரைவ்லாம் ஃபண்டாஸ்டிக்காக பண்ணலாம். ஜோஸ் பட்லர் பேட்டிங் ஜாலியாக பண்ணுவார் இந்த பிச்சிலெல்லாம். ஃபாஸ்ட் பவுலர் அடிக்க ஸ்பின்னர் விளையாடுறது கஷ்டம். ஏன்னா ஆஸ் மேட்ச் ப்ரோக்ரஸ் ஸ்பின்னருக்கு பால் will turn turn ஆகும் பால் நிறையா. அது அஸ்வின் அண்ட் சாலுக்கு வெரி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் கண்டிஷன். ஸ்கோர் வந்து ஹை ஸ்கோரிங் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இது வரைக்கும் நடந்த நாலு மேட்ச்சில் ரெண்டு மேட்ச் சேஸ் பண்ணிட்டாங்க, ரெண்டு மேட்ச் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாங்க. One ninety nine Gujarat Titans அவங்க ஜெயிச்சிட்டாங்க. பாக்கி மூணும் ராஜஸ்தான் தான் ஜெயிச்சது இங்கே விளையாண்டது. லக்னோவுக்கு எதிராக ஒன் நைன்ட்டி த்ரீ அடிச்சாங்க, ஆர்சிபிக்கு எதிராக ஒன் எயிட்டி நைன், டெல்லிக்கு எதிராக ஒன் எயிட்டி ஃபைவ், எல்லாமே ஒன் எயிட்டி தாண்டி தான் ஸ்கோர். ஸோ ஒன் நைன்ட்டி நீங்கள் ஈஸியாக எதிர்பார்க்கலாம். நாளைக்கு ஸ்கோரில் பார்ப்போம். என்ன சொல்கிறீங்க? Even Steven maybe slight edge I'm giving to Rajasthan Royals because அவரோட போலிங் காம்பினேஷன் தான். போலர்ஸ் வின் டோர்னமெண்ட் அவுட் பண்ண முடியலன்னா பேட்ஸ்மேன் அடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. பும்ரா மட்டும் தான் அவங்களுக்கு ஒரு த்ரெட் மாதிரி தெரியுது. ஹார்திக் பாண்டியா என்ன கேட்டால் போலிங் போடக்கூடாது, பேட்ஸ்மேனாவே இல்லை நீங்கள் விளையாடுங்க, பிரிங் ஒன் பக்கா போலர், இல்லை நானும் போலர்னு வந்து நடுவில் வந்தாருன்னா என்ன ஆகும்னு உங்களுக்கே தெரியும். அப்டேட் பண்ணிட்டு உங்கள் கருத்து எதுவாக சொல்லுங்கள். பிறகு பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.